எப்பாடா நாலு நாள் வீட்டுல சமையலே செய்யாண்டாம். அடுப்பங்கிற புத்தம் புதுசு போல கிடக்கு. லட்சுமி அக்கா சோறெல்லாம் வச்ச பிறகுக்கு அந்த தீ சும்மா தானே போவோம். ஒரு பெரிய பானையில நிறைய தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க வைக்க சொல்லணும். இந்த மனுஷர் இப்ப தண்ணி தான் அதை கொண்டா இதை கொண்டாடி கேப்பாரு. அடுப்பங்கிற பக்கத்துல ஏதாவது நம்ம செய்ய தொடங்கணும், அடுத்தது அடுப்பங்கிற ஒரு சைஸ் ஆயிரும். அதனால எது கேட்டாலும் ஒண்ணுமே இல்லைன்னே சொல்லிடுவோம். அடுப்பங்கரைய முதல்ல பூட்டி அந்த பக்கம் போயிருவோம். ஐயா கேஸ் ஆஃப் ஆகிருக்கா? எல்லாம் ஆஃப் ஆகி தான் இருக்கும். நாம தான் ரெண்டு நாள் அந்த பக்கமே வரலையே.
இது வள்ளி, உன் தங்கச்சி வரப்போறா வரப்போறான்னு ரெண்டு மூணு நாளா குதிச்சுட்டு கிடந்தா எங்க உன் தங்கச்சியும் காணையில ஒருத்தரையும் காணையில. அப்ப இதுவும் கட்டுக்கதை தானா?
ஆமா, நான் சொல்லியதெல்லாம் கட்டுக்கதை. இனி ஒவ்வொரு முறையும் அப்படியே நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறொன்றும் இல்லைன்னு வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கும்.
வாயை திறந்தாலே பொய் தானே வருவு.
எங்க தங்கச்சி மத்தியானமே வந்து ஓட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே நம்ம ஊர் பக்கமா போயிட்டு வரேன், லட்சுமி அக்கா பத்தக்கா எல்லாரையும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
அவ கரெக்டா உன்ன மாதிரியே இருக்கா பத்தியா?
பின்ன ரெட்டை பிள்ளைலாம் நாங்க.
அதுக்கு இல்ல, அங்க இங்கேயும் ஓடிக்கிட்டு ஒரு இடத்துல இருக்காம ஊரை சுத்திக்கிட்டு என்னது இது? ஆ
அவ மாப்பிள்ளை ஒன்னும் சொல்லல, உங்களுக்கு என்ன? ஆ ஆமா, என் தங்கச்சியை ரொம்ப தேடுறீங்களா, என்ன விஷயம்?
ஆமாமா, இவளுக்கு தங்கச்சி நாங்க தேடிட்டாலும் அப்படியே பெரிய ஐஸ்வர்யா ராயி வீட்டுக்கு வந்தால ஆளை காணையிலேயே ஒரு பிடி சோத்த குடுக்கலான்னு பார்த்தா இவ என்னத்தெல்லாம பேசிட்டு கிடக்கா.
அவ ஊருக்கு வந்தா என்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிட்டுருக்கா? என்னைக்காவது ஒரு நாள் வந்து எழுபதுல டீயை குடிச்சிட்டு போவா.
நீ அப்படி இல்ல அவளை கவனிக்கா.
சரி, அவ எங்கேயும் அவளுக்கு பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வரட்டு. சரி வாங்க, வந்து இருங்க முதல்ல.
ஏன் ரொம்ப பசிச்ச மாதிரியே இருக்கு. இந்த ரெண்டு மூணு பிரெட்டை சூடாக்கிடுவோமா?
அடுப்பங்கரையெல்லாம் கழுவி காய வச்சாச்சு, இனி ஒன்னும் செய்யாண்டாம், போங்க அங்க.
ஏடி பாத்திரம் எல்லாம் கழுவி இந்த இடத்த நீட்டாக்கி போட்டது நான், நீயா நீட்டாக்கி போட்டா? நீ போட்ட மாதிரி இல்ல கதை முடியா?
யாரு போட்டா என்ன, யார் அழுக்காக்குனாலும் அடுப்பங்கிற அழுக்காவை தான் செய்யும். போங்க அப்புறம். ஹாய் மாம்ஸ், எப்படி இருக்கிறிய? ஏடி வந்தா வீட்டுக்கு வரமாட்டியா? ஊரை சுத்திட்டு கிடக்கா. ஊரை சுத்தி பக்கத்துட்டு வந்தேன், உன் வீட்டுக்கு வா வந்திருக்கேன். சரி சொல்லு சீக்கிரமா, என்னெல்லாம் எடுத்து வைக்கணும்? எப்படியும் மூணு நாள் அங்க தங்க வேண்டி இருக்கும். அதனால அதுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை.
இப்ப தானே வந்து சேர்ந்திருக்கா, திரும்ப ஒருக்கா ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போகணுமாக்கும்.
மாம்சு, என் மாமியார் ஒரு வாரம் தான் என்ன லீவு கொடுத்துருக்கு. அந்த ஒரு வாரம் அதுக்கு பிடியிலேருந்து நான் விடுதலையாகி வந்திருக்கேன். அதனால எங்கே வேணாலும் சுத்தலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், நினைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திரும்ப அந்த ஜெயிலுக்குள்ள தானே போக போறேன். ஆ ஏக்கா, உனக்கு நல்ல ஆம்சு மாமா கிடைச்சிருக்காவ. உன் மாப்பிள்ளைன்னா ஒரு வேலையும் ஒன்றும் செய்ய விட மாட்டார்ல, நியாயமா தானே இருப்பாரு. ஆமா, நியாயமா தான் இருக்காரு. வாக்கா, அவி அம்மா என்னத்தையா சொன்னா அப்படியே உருகி விழுந்துருவாரு. சரி, நீ கொஞ்ச நேரம் உறங்கு போ. டயர்டா இருக்கும்ல, வந்த டிராவலிங் டயர்டே இன்னும் தீராது. நீ ஒரு மாதிரி ஊர் சுத்திட்டு கிடக்கா, ஒன்னால தாண்டி முடியும் இப்படியெல்லாம். சும்மா இரு இரு. அங்க இனி லட்சுமி அக்காளுக்கு வீட்டுல சாப்பாடு செய்ய போறாவ, நான் அங்க போனோம் பாத்துக்க. எதுக்கிட்டி சாப்பாடு? அதான் நம்ம கடையில வாங்கலாம்ல. கடையிலே வாங்கி சாப்பிட போறியா? சரி ஓகே, அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் வேண்டாம்ல சொல்லிடுறேனா.
லட்சுமி அக்காலாம் சமைக்காவ, அவிய சாப்பாடு நல்லா இருக்குமா? கைப்பக்குவம் அப்படி இருக்கும் பாத்துக்க. நமக்கும் சேர்த்து அவியல்கிட்டயே சாப்பாடு செய்ய சொல்லு.
ஏன் மாம்சு, நமக்கு ஒரு நேரத்துக்கு தான், நாளை காலத்துக்கு அப்புறம் நாளை மதியத்துக்கு, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தெல்லாம் நம்ம எல்லாமே வெளியே தான் பார்க்கணும்.
அது பாத்துக்கிடலாம்.
சரி, நான் இனி பையன் கிளம்பியேன். நீ அப்போ இங்கே இருந்துட்டு கொஞ்சம் கழிச்சு வா. என்ன கரெக்டாக ஒரு மணி பஸ்ஸு, உறங்கிறாத. உறங்க எல்லாம் மாட்டேன், போல சும்மா படுத்து கண்ணை அடைச்சிட்டு கிடப்பேன், அவ்வளவுதான். நான் உன்னை பற்றி தெரியும், உன்கிட்ட நின்று பேசுனா அப்புறம் என்னைய கொன்று விடுவாள்வ. நான் போயிட்டு வரேன்.
போகப்படாதுன்னா போகப்படாது. என்னைய மீறி நீ அந்த வீட்டை விட்டு எப்படி போயிருவேன்னு நான் பாக்கேன். பாட்டி, எல்லாருமே போறாவலாம் பாட்டி. அவிய எல்லாரும் வந்து எங்களை கூப்பிட்டாவ. எல்லாரும் கிணத்துக்கு சாடுன்னு சொன்னா போய் சாடிடுவியோ? என்னை மீறி யாராவது இந்த வீட்டை விட்டு வெளியே போய் பார்க்கணும்.
பாட்டி, எதுக்கு இப்படி கிடந்து கத்திட்டு கிடக்குறிய? ஆ
இல்ல இல்ல, உன் பொண்டாட்டி நேரத்துல அந்த வீட்டுக்கு வந்தா நான் இன்னைக்கே ஓட போறாளாம். எங்க போறாளோ வருவாளோ தெரியாது. பாட்டி அப்படி இல்ல பாட்டி, டூருக்கு போலான்னுட்டு சொல்லியிருக்காங்க. நாங்க ஒண்ணுமே கேட்கல பாட்டி, அவ எல்லாரும் தான் வந்து எங்களை கூப்பிட்டாவ. ஆமா, நீ என்னத்தையாவது சொல்லி கிண்டி விட்டு கூத்து பாக்கலையா இருக்கா? பிள்ளை பெத்தவா வீட்டுல அடங்கி உடங்கி பாவம் போல தாரதை தின்னுட்டு இருக்கணும். நீ என்ன நினைக்கி அப்படியா இருக்கா? சொன்ன பேச்சு ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேங்க. சரி பாட்டி, நான் அந்த அக்கா கிட்ட சொல்லிடுறேன் நாங்க வரலன்னு சொல்லிட்டு. என்னத்தையும் சொல்லுப்பா. இப்படியே நீ எங்க பாட்டி என்ன கிடந்து வயதாவ, அதனால நாங்க வரலன்னு சொல்லு. கடைசியில எங்களுக்கு இருக்க மரியாதையும் போட்டு.
இப்ப எதுக்கு பாட்டி எங்களை போக வேண்டாம்னு சொல்றிய?
சொன்னா கேட்கணும், அவ்வளவுதான்.
ஏட்டி, சத்தத்தை கொஞ்சம் குறைச்சு போடக்கூடாதா? கடை தெருவுல வரைக்கும் கேக்க விட்டி.
உமக்கு பயந்து நீ வாய உம்முன்னு மூடிக்கிட்டா?
எப்பவும் இதை தான் கேட்க, ஆனா செய்ய மாட்டேங்க எல்லாம்.
ஆமா, செய்ய மாட்டேங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சா நீர் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீரு.
என்ன நடக்குது? என்ன ஆச்சு? பழையது போல திரும்ப தொடங்குனீங்களா?
உமக்கு பியாத்தி எங்கேயோ போ போறாளாம் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு. நாம என்ன இந்த வீட்டுல பாக்க இல்லையா? காலையில காப்பி தண்ணி போட்டு கொடுக்க இல்லையா? இல்ல சுட சுட வெண்ணி தண்ணி தான் போட்டு கொடுக்க இல்லையா? ஆ, அவ வெளியே போற நேரம் குளிச்ச நேரம் எல்லாம் அந்த பிள்ளைய கையை விட்டு கீழே இறக்காம நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இவ இங்க இருந்து போ போறாளாம்.
கலை, என்னம்மா என்ன நடந்தது?
அது வந்து தாத்தா, அது வந்து
தாத்தா ஒன்னும் இல்ல, நம்ம ஊர்ல இருந்து இந்த கொடைக்கானலுக்கெல்லாம் டூர் போறாங்களாம். சரி, நான் எங்கள்கிட்டயும் கேட்ட வாரியெல்லாம் என்னன்னுகிட்டு நாங்க வரலன்னு தான் சொன்னோம். ஏத சின்ன பிள்ளைய கொண்டு எங்க எல்லாம் போல அலைய போறியா? நாங்க பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரலாம். அதான் பாதுகாக்குதான் நிறைய பேர் இருக்காவல்ல, அப்புறம் என்ன தாத்தா?
லே, இன்ன என்ன நடக்கும்னு பாத்துருவோம்ல, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்ல.
இவ்வளவு நாளா அப்ப நீ நல்லா இருந்தது போல என் பொண்டாட்டிட்டு நடிச்சுக்கிட்டா இருந்தா.
லே, என்ன இல்ல சொல்லியா? உன் பொண்டாட்டிட்டு நடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லல. எதுவா இருந்தாலும் நான் நேரடியா சொல்லுவோம்ல.
பின்ன என்ன, நாங்க சந்தோஷமா வெளியே போறது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமால, ஆமா, நீ வெளிய போறது உன் பொண்டாட்டி கூட ஊர் சுத்தது எனக்கு பிடிக்கல, போதுமா? ஐயோ சத்தம் போடாதுங்க.
இப்பமே நான் வெளியே போறேன், இப்பமே இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லி கிளம்பு. கலையரசி போய் பிள்ளை எடுத்துட்டு வா, போவோம் நமக்கு.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. ஐயோ கொஞ்சம் நீங்களாவது இருங்க. போல போ, இந்த வயசு காலங்கள் எல்லாத்தையும் நடுத்தரில் கொண்டு விட்டுட்டு போக போறா இல்லையா? போ போ. ஐயோ பாட்டி, நீங்களாவது கொஞ்சம் பொறுமையா இருங்க பாட்டி. நாங்க எங்கேயுமே போகல பாட்டி, வீட்லயே இருக்கோம்.
சும்மா இரு. நீ என்னத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லியா? போய் தான் ஆகணும். இவிய சொல்லி அவனிட்டு போகாம இருக்க முடியுமா?
ஐயோ பாட்டிக்கு பிடிக்கல, அவிய சொல்லதுல ஏதாவது ஒரு நல்லது இருக்கும், அதனால வேண்டாம். அவைய நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாவ.
இழுச்சாவ நல்லதுக்கு சொல்லி ஆளோட பேரு.
ஆமால ஆமா, நான் உங்களை கண்டு பொறாமப்படியும்ல. அங்கங்கயா இடி முழக்கம் கனமழை பெய்யும் பெய்யும்னு சொல்லியாவ. நான் இங்க இருந்து நீங்க வெளியே போயிட்டு வாரதுக்குள்ள என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் கிடைக்கே. நான் பைத்தியக்காரி தான், குடும்பக்காரி தான். ஐயோ பாட்டி, பிள்ளைய வெளியே கொண்டு போறிய, வெளியே யார் யார் எப்படி இருப்பான்னு தெரியல. அதுவும் குளிரான இடத்துக்கு கூட்டிட்டு போக போறிய. பிள்ளை உடம்பு முடியாம காய்ச்சல் பீச்சல்னு ஏதாவது வந்தா என்ன செய்விய? ஆ, அதை நினைச்சு தானே நான் அங்க இருந்து துடியா துடிச்சிட்டு கிடைக்கே.
உங்க பாட்டி சொல்லதையும் புரிஞ்சுக்க. அவ நல்லதுக்கு தானே சொல்லுவா. இங்க இருக்கும்போது எல்லாருமா சேர்ந்து பிள்ளைய பாக்குது அப்படின்னு மாறி மாறி கவனிச்சு விடுவோம். அங்க போனா பிள்ளைய குளிப்பாட்டி தாரது யாரு, பிள்ளைய கண்ணுங்கருத்துமா பாக்குது யாரு? சரி, இப்போ உங்க விருப்பம் போல நாங்க போவேல, அவ்வளவுதானே?
பாட்டி நீங்க வேணா போயிட்டு வரீங்களா பாட்டி? நாங்க வீட்ல இருக்கோம். என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு நடிப்பு. மாப்பிள்ள ஒரேடியா தலையில தூக்கி வச்சு சப்போர்ட் பண்ணியான்னு தெரிஞ்ச உடனே ஏ அம்மா, இவியலுக்கு நடிப்பா பாக்கணுமே. ராஜ நடிப்பு, ராஜ படம் தான் வைப்பா. எங்க பாட்டி சொல்ல சரிதான், நம்ம போக வேண்டாம், குழந்தைய கொண்டு எங்கேயும் அலைய வைக்க வேண்டாம், நம்ம வீட்டிலே இருக்கலாம்.
சரி, இந்த வீட்டுல வர வர நிம்மதியே இல்ல. எங்கேயாவது போயிரலாம் போல இருக்கு.
மைனி, நான் கிண்டி இருக்கத பாருங்க, இந்த மாதிரி இருந்தா போதுமா? நீ அழகா கிண்டி இருக்கிறிய, கலர் அழகா இருக்கு பத்துக்க. ஏறு, நான் கூடுதலா சோற போட்டு கிண்டிட்டேன் போல இருக்க. இருக்கட்டும் மைனி, கொஞ்சம் உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. எனக்கு எல்லாம் சரியா இருந்தது போலதான் இருக்கு பத்துக்க லட்சுமி, நீ அதுக்கும் பாரா. சரி மைனி இருக்கட்டு, இனி ஒன்னும் போட்டு நம்ம செய்யாண்டாம். லட்சுமி, இனி இதை ஒரு தூக்குவாளியில போட்டு வைப்போம். போட்டு வச்சுட்டு ஊறுகாய தனியா ஒரு பாட்டில வச்சு விடுவோம். மைனி ஊறுகாய் நான் இந்த எலுமிச்சம்பழத்தை நாளா கீறி உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் பாத்துடுங்க. இனி தாளிக்கணும். பூமாரிட்ட சொன்னா அவ அழகா செய்துருவா பாத்துடுங்க மைனி, அவள்கிட்ட சொல்லிரட்டா? சரி லட்சுமி, அவள்கிட்டே சொல்லிரு.
என்ன மனம் எக்கா, அங்க வரைக்கும் சுண்டி இழுக்குக்கா.
இழுவல தின்னு பாக்குறியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, ஒரு பிளேட்ல எழுப்புல போட்டு தரங்க, தின்னு பாக்கேன்.
இப்ப கொஞ்சம் இரு, பூமாரிட்ட ஊறுகாய் செய்ய சொல்லிடுறேன். அவ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல தாளிச்சு தந்துருவா. அது பிறகு நல்லா அழகா சாப்பிட்டு பாரு.
சரிக்கா. பூமாரி, உங்க அம்மா கூட அவங்க வாமா.
ஏம்மா என்னம்மா? இந்த பரணியில இந்த எலுமிச்சம்பழத்தை நாளா கீறி உப்பெல்லாம் போட்டு ஊற வைக்க சொன்னோம் இல்லையா? ஆமாம்மா, அது நல்லா ஊறி இருக்கு. என்னம்மா அதை எடுத்து ஊறுகாய் போட்டுரு மக்களே. ஆ சரிம்மா, நான் இப்ப போட்டு உடனே கொண்டு வரேன்.
ஏக்கா, என்னதெல்லாம் சேர்க்கணும்னு தெரியுமாக்கா?
ஏம்மா வெந்தயமும் கடுகும் நான் அழகா வறுத்து நீட்டா பொடிச்சு வச்சிருக்கேம்மா. கொர கொரப்பா தானே பொடிச்சா மக்களே? ஆமா, ஏற்கனவே நம்ம அன்னைக்கு தானமா ஊறுகாய் போட்டோம், அது போலதான் பொடிச்சு வச்சிருக்கேன். சரி, அப்ப நீ அழகா பக்குவமா செய்து கொண்டு வாமா. கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய ஊத்தனா. சரிம்மா, செய்து கொண்டு வரேன்.
என்னது ஒரே வாசனை அங்க வர தூக்கிட்டே இருக்குது. ஏன் சின்ன பொண்ணு, இவ்வளோட்ட விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா? என்ன செய்யறதுக்கு?
சரி பரவாயில்ல, கேட்டு பாப்போம்க்கா.
எக்கா, எங்க திருவிழாவுக்கு ஏதாவது போறீங்களோ? ஆமா போறோம், வாரியா? எப்போ வாரதுக்கு என்கிட்ட பைசா ஒண்ணும் இல்ல. ஆமா எங்க போறிய?
ஏக்கா கொடைக்கானலுக்கு போறோம்க்கா, வாரியலா நீங்க?
இப்ப கொடைக்கானலுக்கு போகணும்னா எப்படியும் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பஸ்ஸுக்கு ஆகும் இல்ல? ஆமா குறையாம ஆகும். இப்ப எல்லாம் என்ன பஸ்ஸுக்கு ரேட்டுமா?
ஏக்கா வாரியல்னா சொல்லுங்கக்கா, நம்ம சேர்ந்து போவோம். சாப்பாடு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
என்ன கொண்டு அலைய முடியாதப்பா. ஏன் முவன் காணியதெல்லாம் வியானோ வியானோன்னு கேப்பான். அப்ப ரங்கநாயகி நீ வாரியம்மா பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு? ஆ நான் வரலக்கா, எனக்கு வண்டியில யாருனாலே தலை சுத்தி ஒரே வாந்தி வந்துடும். சரி அப்ப உன் மகனையாவது விடு. அந்த பையன் பின்ன அதுக்கு மிச்சம். அம்மா இல்லைன்னா நானும் போக மாட்டேன்னுட்டு ஒத்த கால்ல நிப்பான். அவனை நீங்க சமாளிச்சு கூட்டிட்டு போனீங்கன்னு வைங்க, கடைசியில இன்னை ராத்திரியே எங்க அம்மிட்ட கொண்டு விடுன்னு ஒத்த கால்ல நிப்பான். புறம் பாத்துடுங்க.
சரி இருக்கட்டு, அப்படின்னாக்கி நமக்கு ஒத்தையை போயிட்டு வருவோம்க்கா.
அக்கா இனி இதை உள்ள கொண்டு வச்சிட்டு வருவோம். சரி வச்சிட்டு வந்துருவோமா? எங்க இருந்துல இந்த மாங்காய கொண்டு வந்தா? ஏய் இது இந்த பேபிக விலையில இருந்தானே பறிச்சா? பேபிக விலையில இருந்தும் பறிக்கல, கிழவிக்க விலையில இருந்தும் பறிக்கல, எங்க வீட்ல உள்ள மாங்காய். உண்டா, நான் இதை வெட்டி அழகா உப்பு மிளகெல்லாம் போட்டு கொண்டு வரேன். சரி என்ன?
குமாரி ஊறுகாயெல்லாம் போட்டுட்டியாமா?
ஆமா அத்தை போட்டு சீன் சட்டியில வச்சிருக்கேன். இனி ஆறுன பிறகு அழகா பாட்டில் அடைச்சி வச்சிட வேண்டியதான். குமாரி போட்ட ஊறுகாயா காரசாரமா சூப்பரா இருக்குமா? ஆ எத்தே சொல்ல மறந்துட்டேன். நம்ம இந்த ராஜகுமார் அண்ணனும் கலையரசி அக்காலும் டூருக்கு வரலையா? ஏ வாரேன்னு தானே சொல்லிட்டு போனாவ, என்னாச்சு? என்னன்னு தெரியல. அந்த பாட்டி கடந்து போவாண்டாம் போவாண்டான்னு சொல்லிட்டு இருக்காவ. பைசா நிறைய செலவாகிறோன்னு சொல்லிட்டு இந்த பாட்டி விட்டுருக்காது. சின்ன பொண்ணு சும்மா கூட்டிட்டு போறான்னு சொல்ல வேண்டியதானே? என்னது சின்ன பொண்ணு நீ ஃப்ரீயாட்டா கூட்டிட்டு போற எல்லாரையும் டூருக்கு? நாங்களும் வாரோம், எங்களையும் கூட்டிட்டு போயா. இப்ப தானே சொன்னியே எங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது, எங்களுக்கு டிராவலிங் பிடிக்காது, வாந்தி வரும்னுட்டு. ஐயே கொடைக்கானல் எல்லாம் பார்க்காத இடமாக்கும். நான் வாரேன்னா வேற எங்கேயோன்னு நினைச்சிட்டேன் பாத்துக்க. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வாரம், சின்ன பொண்ணு எங்களையும் கூட்டிட்டு போ சின்ன பொண்ணு. பாத்தியலாத்த பைசா உடனே என்னதெல்லாம் கதை அடிச்சாவ, இப்ப ஃப்ரீன்னு சொன்ன உடனே அப்படியே வாரோம் வாரோம்னு நிக்காவ.
சரி பரவாயில்ல, கூட்டிட்டு போவோம்.
சின்ன பொண்ணு எத்தனை மணிக்கு பஸ் சின்ன பொண்ணு?
ராத்திரி ஒரு மணிக்கு பஸ்ஸுக்கா, இங்கே வந்துருங்க. பத்தாக்கா வீட்டு முன்னாடி வண்டி வந்துடும், எல்லாரும் வந்துடணும்.
ஏன் சின்ன பொண்ணு எத்தனை நாள் டூரு, எத்தனை துணிமணி எடுக்கணும், என்னதெல்லாம் வாங்கணும், கையில வேற அஞ்சு பைசா இல்ல செலவுக்கு. இனி போய் நீங்க ஒண்ணும் கிளம்பாண்டாம், பேசாம வீட்லயே இருங்க, அடுத்த தடவை பாப்போம். சின்ன பொண்ணு.